வைத்து மண்ணை ஒட்டி உட்காரக்கூடிய தமிழன் தான் ஆணினம்.
ஓகே இருங்க இருங்க, பேசுறீங்களா?
பார், வாட்டர் கேன்ல கையில் அடிக்கிறேன் பார். வாட்டர் can பயலுக
என்னதான் நீ ஆம்பளைய ஓட்ட சட்டிய போட்டாலும் சரி, கிழிஞ்ச கைலிய கட்டினாலும் சரி, பெண்களுக்கு ஈடா வரவே முடியாது.
பார், என்ன செய்வ?
இருங்க, என்னதான் நீங்க எவ்வளோ பேர் ஆம்பளை உட்காந்து நாடகத்தை நன்றாக பார்த்தாலும் அந்த இடத்துல பெண்கள் இருக்கணும். அந்த பெண்கள் இருந்தாலும் அந்த இடத்துக்கே சிறப்பு. பேசி பார்ப்போம், பட்டிமன்றத்தை தொடர்ந்து பார்ப்போம். ஆண்களா யார் யார் வேற
பழைய காலத்து TS50 அவ்வளோதான், சாக் ஆஃபீஸர் போஞ்சிருச்சு. ஆனால் என் ஆண் தம்பிகள் அப்படி கிடையாது. என்ஃபீல்டு ஷார்ட் பண்ணேன்னா உன் முட்டை அந்த திட்டு திட்டுன்னு போவான், நல்லா பண்ணுவான்.
என்னதான் இருந்தாலுங்க, ஆண்கள் எந்த அளவுக்கு நீங்க இருக்கீங்களோ அந்த அளவுக்கு பெண்களுக்கு சராசரியா நாங்களும் இருக்கோம். பெண்கள் நீங்க எந்த அளவுக்கு சராசரியா இருக்கணும், நாங்களும் ஆண்களும் அந்த அளவுக்கு நீங்கள் இருக்கீங்க. இப்ப நீங்க என்ன பேச வர்றீங்க அதை சொல்லுங்க, பேசி பார்ப்போம்.
சிங்கம் புனாரியில் 12,000 பொம்பளைய இந்த ஒன்றையுமே திறந்து முளைப்பாரி தூக்குனாலும் அங்கே முன்னாடி ட்ரம் செட்டுக்கு முன்னாடி ஆடி உங்களுக்கு பாதுகாப்பு தருவது ஆண் சிங்கங்களே.
எப்ப எங்க ஆண் இப்ப இவங்கெல்லாம் கைத்துட்டால இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்னு இப்படி தட்டிட்டு இருக்கிறீங்க?
எல்லாமே தெரியும்.
என்ன உங்களுக்கு தெரியும்?
நீக்குரக்காரன் என்ன ஆங்கிள், சைனாக்காரன் என்ன ஆங்கிள், தமிழ் செக்ஸ் வீடியோ.
ஏய் நிப்பாட்டியா உங்களுக்கு ஏயா சொன்ன மாதிரி செக்ஸி வீடியோ ஒண்ணுதான் தெரியும் ஆம்பளைக்கு. வேற என்ன அத்தா பெண்களுக்கு தெரியுற விஷயங்கள் ஆம்பளைக்கு யாருக்காவது ஒண்ணு தெரியுமா? என்ன உங்களுக்கு ஆம்பளைக்கு செக்ஸி வீடியோ செக்ஸி வீடியோ
என்ன நீ திமிரா பேசினாலும் ஒரு ட்ரில் ஆஃப் பண்ணிடுவான்.
அதெல்லாம் அதுக்கு கவலைப்பட போறது அனிதா இல்ல. எதையும் நின்று எதிர்த்து நின்று பேசுறவதான் அனிதாவோட பழக்க வழக்கமே. பேசி பாருங்க. கப்பனிக்கு அந்த ஓசி இந்த இடியாப்பம் மை
இருமா, உங்களுக்கு வேண்டிய ஏற்பாடுகள்லாம் செய்து வசதிகளை செய்து பொண்டாட்டியும் பெத்த தாய் தகப்பனையும் குழந்தைகளையும் கண்கலங்காமல் பார்த்து கொண்டு தன் வயிறை பட்டினி போட்டு இரவு பகல் பாராமல் குடும்பத்துக்காக உழைத்து உழைத்து கடைசி வரைக்கும் எதுவுமே அனுபவிக்காமல் மூணு வேளை சோத்த தவிர எதுவும் அனுபவிக்காம சாகிறவன் தாண்ட அந்த ஆம்பளை.
பேசி முடிச்சிடலா?
நீ ஒரு மணி நேரம் கரண்ட் இல்லைன்னா ஈபி அதிகாரியை மனமாரி தூத்துறவங்க பார்த்தா
இந்த கால ஒரு மாசத்துக்கு அந்த செல்லுக்கு காசு போல நீங்க அந்த செல்லை நொறுக்கிடுறீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இரியா கட்டுன பொண்டாட்டி பிள்ளைக்கு தண்ணி குடிக்காம உழைச்சி என் குடும்பத்தை நான் காப்பாத்துறேன்னு சொல்ற ஆம்பளை ஒரு ஆளை கைத்து சொல்லு.
ஏன் செல்ல நொறுக்குறான்?
ஏய் பொழந்துரு பொழந்து, சும்மா தூக்க கூடாது.
இரு,
கஷ்டப்பட்டு என் பொண்டாட்டி பிள்ளைக்கா நான் உழைக்கிறேன், உழைச்சி 24 மணி நேரம் உழைச்சி என் பொண்டாட்டி பிள்ளை நான் காப்பாத்துறேன், வேர்வை சிந்த சிந்த உழைக்கிறேன் அப்படின்னு சொல்ற ஆம்பளை ஒரு ஆம்பளை கைத்து சொல்லியா? டேய் பொழந்துரு பொழந்து, உண்மையா பேச எந்த ஒரு விஷயமா இருந்தாலும்.
நீ பொழந்துட்டேன்னா தள்ளிடுவாங்க, அப்புறம் என்ன பண்ண?
எதன்று
இரு. ஆம்பளை ஏன் மதுவை அடிக்கிறான்?
ஏன் இந்த மூத்திரத்தை குடிக்கிறீங்கன்னு கேக்குறேன்.
அதுக்கு பேரு ஆல்கஹால்.
ஓ
ஆள் வராமல் அடிப்பது ஆல்கஹால்.
கைத்து கைத்து எவ்வளவு பெரிய ஒரு அறிவுரை.
இரு சொல்றேன். ஆளை பார்த்து பயந்து போய் சீமக்கருவர் தூரிலே ஆளுகள் வருகிறான் என்று பார்த்து அடிப்பதான் ஆல்கஹால். ஆல்கஹாலை அடித்து விட்டு உன் காலை கோகினா அடினா அதான்.
சபா சபா சபா. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்களும் பேசி நானும் பேசி.
இரு, இந்த உலகத்தில் ஆத்தா நான் தான் சொல்லிட்டேன்.
சொல்லுங்க.
இந்த 10 பேர் இங்கே இருக்கவங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக உன்னை பேசுகிறேன்.
கண்டிப்பா.
ஆண்களை விட பெண்கள் தான் சிறந்தவங்க. ஏன்னு கேளு, நம்ம எத்தனை தவறு பண்ணாலும் அதுக்கு வீட்டை விட்டு பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு நம்மளுக்கும் சோறாக்கி வச்சுக்கிட்டு நம்மள்கிட்ட குத்து வாங்கிக்கிட்டு.
குத்துண்டா எப்ப நீ இந்த குத்துல கக்கா கப்ப குத்து நீ எதை சொல்லி வச்சுட்டு இருக்க?
நீங்கள் திருந்தவே மாட்டியே.
அப்புறம் சொல்றீங்க பெண்கள் வந்துங்க.
இரு இரு பங்காளி, நம்மள்கிட்ட தண்ணியை போட்டு நம்ம அடி வாங்கி அம்புட்டியும் ஜகிச்சுக்கிட்டு நம்மளுக்காக இருக்குகளே பெண்கள்.
எவ்வளவு பெரிய மனசு.
ஆனால் பொம்பளை ஆளுக நீ வேட்டி துவைக்கலாம், துண்டு துவைக்கலாம், பேண்ட்டு துவைக்கலாம், சட்டியை துவைக்கிறவார் எல்லாம் ஒவ்வொருத்தையும் எத்தனை நாள் போட்டு கலட்டினானோ ஆண்டவா உன்னைய போட்டு நோண்டவா. அன்னைக்கெல்லாம் ஒரு பொம்பளை சட்டியை துவைச்சு இப்படி முக்குது, களிமண்ணு களிமண்ணா
மயக்கம் வந்துருச்சு அந்த பொம்பளைக்கு.
சட்டி பயலுக, சட்டி நல்ல பயலுகடா, சட்டி நல்ல பயலுகடா. அட வாச்சு தொலைங்கடா. சட்டி பயலுக, சட்டி நல்ல பயலுக.
என்ன?